इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்காக நான் கர்த்தரிடம் கண்ணீர் மல்க வேண்டுகிறேன். உங்களுக்காக நான் வேண்டும்போது எனக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய வங்கி கணக்கு எண்ணையும் ஜிபே நம்பரையும் என்னுடைய யூபிஐ கோடையும் அனுப்புகிறேன். எனக்கு திரள் நிதியாக காணிக்கை கொடுங்கள். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. அன்பார்ந்த உறவுகளே, என் உடன் பிறந்த அக்காக்களே, தம்பிகளே, அண்ணன்களே, சித்தப்பாக்களே, சித்த பெரியப்பாக்களே, மாமாக்களே, அத்தைகளே, பெரிய மாமா, பெரிய தாத்தா, பெரிய பாட்டி, சின்ன பாட்டி அவர்களே, இந்த எளிய பிள்ளை உங்களை நம்பிதான் தேர்தலில் நிற்கிறேன். எதிர்த்து போட்டியிடுற கட்சிகள் எல்லாம் மூணு கூட்டணி நாலு கூட்டணி வச்சு ரொம்ப வலிமையா இருக்காங்க. ஆனா இந்த எளிய பிள்ளை உங்களை மட்டுமே நம்பி இங்க தேர்தலில் நிற்கிறேன். நான் என்னோட உண்மையை எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிற்கிறேன். உங்களுக்காக நான் எல்லாத்தையும் செய்வேன். ஹலோ சாரி, நாம் தமிழர் என்று உங்கள் திரள் நிதியை கொடுங்கள். உங்களோட எல்லா கஷ்டத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். இப்ப அந்த சிஸ்டருக்கும் இந்த பிரதருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? சிஸ்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க கஷ்டத்தை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார், எனக்கு காணிக்கை கொடுங்க. பிரதர் என்ன சொல்றாருன்னா, உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது, நீங்க எனக்கு திரள் நிதியை கொடுங்க. சிஸ்டர் என்ன சொன்னாங்க? எனக்கு கனடால வசிக்க ஒரு வீடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பிரதர் என்ன சொன்னாரு? இந்த நாட்டையே ஆள துடிக்கும் எனக்கு தங்க வீடு இல்லைன்னா இது எவ்வளோ பெரிய வரலாற்று துயரம் அப்படின்னு சொன்னாரு. இந்த சிஸ்டர் உங்ககிட்ட வீடு கட்டுறதுக்கு காசு கேட்டாங்களா? இல்ல. அதே மாதிரி நம்ம பிரதர் உங்ககிட்ட ஏதாவது வீட்டு வாடகை கேட்டாரா? இல்ல. சிஸ்டர் என்ன சொன்னாங்க? கர்த்தர் செய்வார், காணிக்கை கொடுங்கன்னு கேட்டாங்க. பிரதர் என்ன சொல்றாரு? தமிழ் தேசியம் அமைப்பும் திரள் நிதி கொடுங்கன்னு சொல்றாரு. சிஸ்டர் காணிக்கை வாங்கி கனடால வீடு வாங்கிருவாங்க. பிரதர் திரள் நிதி வாங்கி ஈசிஆர்ல வீடு வாங்கிருவாங்க. ஆனா இந்த ரெண்டு பேரும் நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுக்காக தான் ஜெபிக்கிறோம், போராடுவோம், ஜெபிக்கிறோம், போராடுவோம். சிஸ்டர் ஜெபிச்சு போராடுறாங்க, பிரதர் போராடி ஜெபிக்கிறாங்க. இந்த சிஸ்டருக்கும் இந்த பிரதருக்கும் என்ன ஒற்றுமை தெரியுமா? இவங்க நமக்காகவே ஜெபிப்பாங்க, இவங்க நமக்கு நம்ம உரிமைக்காக பேசுவாங்க, மொத்தத்துல நமக்காகவே வாழற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா பலன் முழுக்க அவங்க மட்டும் தனியா அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்றேனே, நம்ம சிஸ்டரோட ஃபாதர் இன்லா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பேங்க்ல கேஷ் எண்ணி சீல் வச்சு சலான கையில கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? He started a own business. என்ன பிசினஸ்? நமக்கு வேண்டி ஜெபிக்கிறது தான். இப்ப அதே பிசினஸ் சிஸ்டர், சிஸ்டரோட ஹஸ்பண்ட், அவங்க குழந்தைங்கன்னு எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் எங்கேயும் பிரதர் என்ன பண்ணாரு? படம் எடுத்தாரு, பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பிரதர் என்ன பண்ணாரு? இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, அதுக்காக, இதுக்காகன்னு பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியில அவரு, அவரு மிஸ்ஸஸ், அவர் குழந்தைங்கன்னு எல்லாரும் சேர்ந்து ஆக்குபை பண்ணி இப்ப பிசினஸ் சூப்பரா நடத்திட்டு இருக்காங்க. அந்த பிசினஸ் சூப்பரா நடந்தாலும் இவங்க ஏன் திரள்நிதி கேக்குறாங்க தெரியுமா? கனடால வீடு மட்டும் கொடுத்த கர்த்தர் என்னை எப்படி ஆசீர்வதிச்சார்னா, அடுத்தது ஒரு தூதர் அனுப்பி எனக்கு கார் வாங்கி கொடுத்தார். அதே தான் நம்ம அண்ணாத்த வீட்லயும் நடந்துக்குது. அண்ணா ஒரு இடத்துல ஊடே இல்லாம இருந்தாரா, அதுக்கப்புறம் ஈசிஆர்ல பங்களா வாங்கி அதுக்குள்ள பூந்தாரா. ஆனா அண்ணாத்தைய பார்க்க தேவதூதர் வரல, ஆனா கார் வந்துருச்சே. இப்படி சிஸ்டருக்கும் காரு, பிரதருக்கும் காரு. இதுல இன்னொரு அதிசயம் இருக்குங்க. சிஸ்டரோட ஹஸ்பண்ட் தான் அவங்களுக்கு கார் வாங்கி கொடுத்தாங்களாம். இங்கேயும் பிரதரோட ஒய்ஃபுக்கு பிரதர் தான் கார் வாங்கி கொடுத்துருக்கார். காணிக்கை திரள்நிதி, கர்த்தர் தமிழ் தேசியம். இவங்களுக்கு காணிக்கை போடுறது கிறிஸ்துவர்கள், இங்க அவங்களுக்கு திரள்நிதி கொடுக்கறது தமிழர்கள். தமிழர்கள்லையும் கிறிஸ்துவர்கள் இருந்து காணிக்கை போடுவாங்க, கிறிஸ்துவர்கள்லையும் தமிழர்கள் இருந்து திரள்நிதி கொடுப்பாங்க. இப்படி சிஸ்டரோட பிரதரோட பிஸ்னஸ்ல நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு வேண்டி உழைக்கிறோம். இதுல இன்னும் ஹைலைட்டான விஷயம் ஒண்ணு இருக்கு, ஆனா அது பிரதருக்கு ஸ்பெஷல். அதனால சிஸ்டர், நீங்க கனடாவுக்கு போய் சந்தோஷமா இருங்க, எங்களுக்காகவே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்கள் உங்களுக்கு காணிக்கை அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். பிரதர், நம்ம இனி பேசலாம். பிரதர் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு ஒன்பது மாசம் உள்ள குழந்தை அவனா எந்திரிச்சு போய் பாத்ரூம் போயிட்டு அவனா கழுவிட்டு அவனா வந்து படுத்துக்குவான். நம்புற மாதிரி இல்லைன்னெல்லாம் சொல்லாதீங்க, அந்த பையனே இதை சொன்னான். இது பயங்கரமா வைரலாச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன ஃபாதருக்கும் இந்த பெரிய பிரதருக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? இருக்கு இருக்கு, வீடியோ கிடைச்சிருக்கு பாருங்க.
அஞ்சு வயசுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க பையன் நான்.
சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போனேன். என்கிட்ட நீ பேசக்கூடாது. சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு.
பார்த்துட்டீங்கல்ல, இவராவது ஒன்பது மாசத்துல பாத்ரூம் தான் போனாரு. ஆனா நம்ம பிரதரு அஞ்சு வயசுல, வெறும் அஞ்சு வயசுல கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் போய் போராட்டம் பண்ணியிருக்காரு. எந்த கலெக்டர் ஆஃபீஸில்? சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸில். நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், சீமான் ஸ்பீடாக பேசுகிறாரு ஸ்பீடாக பேசுகிறாருன்னு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்படி ஒருத்தர் இவ்வளோ ஸ்பீடாக எதையும் பார்க்காம பேச முடியுமா அப்படின்னு கேட்பீங்கல்ல. அப்படி பிரதர் ஸ்பீடாக மட்டும் பேச மாட்டாரு, ஓலாவாவும் பேசுவாருங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்மள என்ன பார்த்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் எட்டு, அதாவது இந்தியாவில் கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக டிமானிசைசேஷன் கொண்டு வந்த அதே நாள்ல பிறந்திருக்காரு. ஆனா அறுபத்தி ஆறுலயே பிறந்துட்டாரு. அப்போ அஞ்சு வயசுல அண்ணாத்தா அந்த ப்ரொட்டஸ்ட பண்ண போயிருக்காரு அப்படின்னா அப்ப நம்ம கால்குலேட் பண்ணலாம். Sixty six on my mind, after sixty six, sixty seven, sixty eight, sixty nine, seventy, seventy one. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாவது வருடம் நாம் தமிழரோட ஒருங்கிணைப்பாளரான சீமான் நிறைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களோட சேர்ந்து போய் கலெக்டர் ஆஃபீஸில் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காரு, சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். இன்னொரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் ஷாக் ஆயிடக்கூடாது. அந்த சிவகங்கை மாவட்டம் ஆட்சியர் ஆஃபீஸ் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான். ஆனா நம்ம தலைவர் எழுபத்தி ஒண்ணுலயே போய் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காரு. எங்க தெரியுமா? எண்பத்தி அஞ்சுல உருவாக இருக்கிற சிவகங்கை மாவட்டத்தோட ஆட்சியர் அலுவலகத்துல. பதினாலு வருஷம் அட்வான்ஸாவே ப்ரொடெஸ்ட் பண்ண ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும்தான். எனக்கு இருக்கிற ஒரே டவுட்டு, கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்துல இவர் கலந்துக்கிட்டாரா இல்ல முன்னெடுத்தாரா அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த அளவுக்கு அட்வான்ஸா ஒருத்தன் திங்க் பண்ணணும் அப்படின்னா அவர் பிறக்கும் போதே பெரிய ஜீனியஸா தான் இருந்திருக்கணும். ஏன்னா பதினாலு வருஷம் கழிச்சு இங்க சிவகங்கை மாவட்டம் உருவாகும், இங்கேதான் ஆட்சியர் அலுவலகம் உருவாகும்னு தெரிஞ்ச அத்தை இடத்துக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காருல, அப்ப அவர் பெரிய ஆள் தானே. அந்த மாவட்டத்துக்கு சிவகங்கைன்னு பேரு வச்சதே அந்த பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். இதுல ஏதாவது தவறு இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். ஏன்னா நான் எல்லாம் தெரிஞ்ச ஏ இல்ல சீமான் இல்ல. இந்த ஒன்பது மாச குழந்தையும் அஞ்சு வயசு சீமானும் எந்த அளவுக்கு லிங்க் ஆகுறாங்களோ அதே மாதிரி தான் எவாஞ்சலின் சிஸ்டரும் சைமனும், சாரிங்க ஃப்ளோல வந்துருச்சு, எவாஞ்சலின் சிஸ்டரும் சீமானும் ஒரே ஃப்ளோல இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் டேலண்ட் எல்லாம் இல்ல ப்ரோ, எல்லாம்
கிருப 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 கிருப.
இவங்களுக்கு எப்படி கிருபை எல்லாத்தையும் ஒன்று சேர வச்சு இவங்களை பணம் சம்பாதிக்க வைக்கிதோ அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நமக்கு கிருபையெல்லாம் கிடைக்காதுங்க, நம்ம டேலண்ட்ல தான் வேலை செய்யணும். ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டிய இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா இந்திய கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். எலெக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இந்த இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை முன்னெடுக்க மீண்டும் தமிழ்நாடுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்பவுமே தமிழ்நாடு தான் முன்னெடுக்கும், முன்னேறி செல்லும். ஏன்னா நம்ம கழகத்து பேரே முன்னேற்ற கழகம், நம்ம மாடல் திராவிட மாடல். ஸோ நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவை முன்னேற்றி கொண்டு போகும். ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.